السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய கிருபையினால் ஃபஜ்ருடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்திற்காக நாமெல்லாம் இந்த நேரத்தை ஒதுக்கியிருக்கின்றோம். இந்த சந்தர்ப்பத்திலே நாளை மறுமை நாளில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய நல்ல அடியார்களுக்காக வழங்கப்படக்கூடிய மிக பிரம்மாண்டமான கூலியாக இருக்கக்கூடிய சொர்க்கம் சம்பந்தமாக நாம் தொடர்ச்சியாக பார்த்து வருகிறோம். நேற்றைய தினம் அந்த சொர்க்கம் என்பது புதுமையானது என்ற தகவலை குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் நாம் பார்த்தோம். இன்று நாம் பார்க்கக்கூடிய சொர்க்கம் சம்பந்தமான செய்தி என்னவென்றால், அந்த சொர்க்கம் வந்து என்றைக்குமே அழியாத ஒரு நிலையில இருக்கும். சொர்க்கத்துக்கு அழிவே இல்லை. இது சம்பந்தமா அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல ரசூலுல்லாஹ்வுடைய செய்திகள் மூலமாக நமக்கு சில செய்திகளை சொல்லி காட்டுகின்றான். அந்த செய்தியை தான் இன்றைக்கு நாம பார்க்க இருக்கிறோம். அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் வாழக்கூடிய இந்த பூமி, இந்த பூமியில எவ்வளவோ சுகங்களை நாம் பார்க்கிறோம், நிறைய சொத்து சுகங்களை சேர்த்து வைக்கிறோம். ஆனால் அதெல்லாம் நிரந்தரமா என்றால் நிரந்தரம் கிடையாது. ஒரு நாள் நாம் அழிந்து விடுவோம். நாம் அழிந்து விட்டாலும் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அந்த சுகங்கள் எல்லாம் கண்டிப்பாக மறுமை நாளுக்கு முன்னாடி அழி அழிஞ்சிரும். அப்ப இந்த உலகத்துடைய வாழ்க்கை என்பது அழியக்கூடியது. ஆனால் மறுமை என்பது ஒரு நாளும் அழியாது. அதில் சொர்க்கம் எப்பொழுதுமே நிரந்தரமாக இருக்கும் என்ற செய்தியை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல பதினொன்னாவது அத்தியாயத்துல நூத்தி எட்டாவது வசனத்துல அல்லாஹ் பேசுகிறான். வ அம்மல்லதீன சுஇது ஃபஃபில் ஜன்னா ஹாலிதீன ஃபீஹா மா தாமதி சமாவாத்து வல்லருது இல்லா மா ஷாஅ ரப்புக் அதா அன்ன கைர மஜ்தூத். பாக்கியம் செய்யப்பட்டோர் சொர்க்கத்தில் இருப்பார்கள். சொர்க்கத்தில் இருக்கக்கூடியவங்க யாரு? பாக்கியம் செய்யப்பட்டவர்கள். அவர்கள் சொர்க்கத்தில் இருப்பார்கள். உமது இறைவன் நாடியதை தவிர, மாஷா ரப்புக், அல்லாஹ் என்ன நாடானோ அதுதான் நடக்கும் சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், வானங்கள் பூமி நிலைத்திருக்கும் காலமெல்லாம் அதில் நிரந்தரமாக இருப்பார்கள் இது முடிவுறாத அருட்கொடை என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அதாவது இந்த வானம் பூமி இருக்கா இல்லையா, இது அழிக்கப்பட்டுரும். அதுக்கப்புறம் அல்லாஹ் என்ன செய்வான் சொன்னா, இந்த வானத்தை வேறு வானமாகவும் இந்த பூமியை வேறு பூமியாகவும் அல்லாஹ் என்ன செய்வான், மாற்றுவான். அதை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இந்த வானமும் பூமியும் நிலையாக இருக்கும் காலமெல்லாம் சொர்க்கம் நிலையா இருக்கும். அதுல உங்களுக்கு வழங்கப்படக்கூடிய கூலிகள் வந்து நிலையானது, அது அதுக்கு அழிவே இல்லை என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த வசனத்துல சொர்க்கம் என்றென்றும் நிலைத்திருக்கும் என்று சொல்லி காட்டுறான். அதே மாதிரி முப்பத்தி எட்டாவது அத்தியாயத்துல ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி நான்காவது வசனத்தில் அல்லாஹ் பேசுகிறான். ஹாதா மா துஅதூன லியௌமில் ஹிசாப், இது விசாரணை நாளில் உங்களுக்கு தருவதாக வாக்களிக்கப்பட்டதாகும். எது? நாளை மறுமையில உங்களுக்கு நாம் விசாரணை செய்வோம். அப்படி விசாரிக்கக்கூடிய அந்த நாளில் உங்களுக்கு நாம் வாக்களிக்கப்பட்டது இதுதான். எது? சொர்க்கத்தை பத்தி அல்லாஹ் சொல்றான். இதற்கு முன்னாடி சொர்க்கம் சம்பந்தமா சில செய்திகள் அல்லாஹ் சொல்றான். எப்படி தெரியுமா சொல்றான் அல்லாஹ்? அதாவது இந்த சொர்க்கத்துல இருப்பார்கள் சொர்க்கவாசிகள், அதோடைய வாயில்கள் திறக்கப்பட்ட நிலையில இருக்கும். சொர்க்கத்தில் இருக்கும்போது வாசலாம் திறந்து இருக்கும். அதுல அவர்கள் கட்டில்களில் சாய்ந்து கொண்டிருப்பார்கள். எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை பாருங்க, ராஜ வாழ்க்கைன்னு சொல்லுவாங்களே இல்லையா, அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை எல்லாம் சொர்க்கவாசிகளுக்கு கொடுக்கிறான். கட்டில்களில் சாய்ந்து கொண்டிருப்பார்கள். அப்படி சாய்ந்து கொண்டிருந்து என்ன செய்வாங்கன்னா, அதிகமான பானங்களையும் பழங்களையும் வரவழைப்பார்கள். அந்த பானத்தை கொண்டு வாங்க, இந்த பழத்தை கொண்டு வாங்க என்று சொர்க்கத்துல சொர்க்கவாசிகள் கட்டில்களில் சாய்ந்தவர்களாக பானங்களையும் பழங்களையும் வரவழைப்பார்கள். அவர்களுக்கு சம வயதுடைய கட்டளைகள் அவர்களுக்கு உண்டு. அல்லாஹ் ஹூருலீன அல்லாஹ் கொடுத்துருவான். இதுதான் அல்லாஹ் சொல்றான். இதுதான் விசாரணை நாளில் உங்களுக்காக தருவதாக, உங்களுக்கு தருவதாக வாக்களிக்கப்பட்டது. இது கதை அல்ல, இது கற்பனை அல்ல, சும்மா போற போக்கில சொல்லிட்டு போறக்கூடிய இது கிடையாது. இது வாக்கு, அல்லாஹ்வுடைய வாக்கு. அல்லாஹ் அவனை தவிர வாக்குகளை வேற யாரும் நிறைவேற்ற முடியாது. அல்லாஹ் சொல்லி காட்டுறான், இது வாக்குதான் சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், இன்னஹாதா ல ரிஸ்குனா இன்னஹாதா ல ரிஸ்குனா மாலஹு மின் நுஃபாத். இதுவே நமது அருட்கொடை. நீங்க அனுபவிச்சிருக்கீங்களே இந்த இந்த சுகங்கள் எல்லாம் என்னுடைய அருட்கொடை, இதற்கு அழிவே கிடையாதுங்கிறான். இந்த சொர்க்கத்துல உங்களுக்கு என்ன இல்ல, அழிவே இல்லை. இதுல என்றென்றும் நீங்கள் நிரந்தரமா இருப்பீர்கள். இந்த சுகங்கள் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கா இல்ல, நிரந்தரமா. எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை பார்த்தீங்களா? அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த உலகத்துல வாழ்வதற்கான எல்லா வசதி வாய்ப்பும் நம்ம ஏற்படுத்துறோம். ஒரு வீடு நம்ம கெட்டுற வைங்களேன், அந்த வீட்டை எவ்வளவு அழகா ரசிச்சு ருசிச்சு, இங்க இருந்தா இந்த இந்த இடத்துல இந்த பொருள் இருந்தா நல்லா இருக்கும், அந்த இடத்துல இந்த பொருள் இருந்தா நல்லா இருக்கும், விலை உயர்ந்த ஒரு மார்பிளை போட்டா ரொம்ப சூப்பரா இருக்கும் என்று அழகான மாதிரி என்ன செய்யும், மிக பிரம்மாண்டமான ஒரு ஒரு வீட்டை கட்டுறோம். ஆனால் அந்த வீட்டை நாம் நிரந்தரமா இருப்போமா?
மூத்தா போயிட்டோன்னா தூக்கி உள்ள வச்சிருவாங்க. இது எங்க வாப்பா கட்டின வீடாச்சே, இதுல இதை வச்சிருங்கன்னு சொல்லுவாங்களா? இல்ல. இந்த உலகத்துல நாம கட்டுவது இந்த உலகத்துடைய இன்பங்கள்லாம் அழிந்துவிடும். ஆனால் நாளை மறுமையில அல்லாஹ் தரக்கூடிய இன்பங்கள் ஒரு காலம் அழியவே அழியாது என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆன் சொல்லி காட்டுறான். அன்புக்குரியவர்களே, இன்னும் நாம் பார்ப்பதாக இருந்தால் நாளை மறுமை நாள்ல சொர்க்கவாசிகள் சொர்க்கத்துக்கு போயிடுவாங்க, நரகவாசிகள் நரகத்துக்கு போயிடுவாங்க. போன உடனே ஒரு வானவர் ஒருவர் வருவார். ஒரு அறிவிப்பு செய்யக்கூடிய ஒரு வானவர் ஒருவர் வருவார். அவர் வரும்போது ஒரு ஒரு இதை கொண்டு வருவார், கையில ஒன்றை கொண்டு வருவார். என்ன கொண்டு வருவார் சொன்னா, கருமை நிறம் கலந்த வெள்ளை நிற ஆடு, கருமை நிறம் கலந்த வெள்ளை நிற ஒரு ஆட்டை கொண்டு வருவார். அது என்னன்னா மரணம். மரணம் தான் அந்த தோற்றத்துல கொண்டு வரப்படும். கொண்டு வந்து சொர்க்கத்துக்கும் நரகத்துக்கு இடையில அவர் நிற்பாங்களாம். நின்றுகிட்டு சொர்க்கவாசிகளே என்று அழைப்பார். உடனே சொர்க்கவாசிகள் எல்லாம் சொர்க்கத்திலிருந்து கழுத்தை நீட்டியவர்களா அப்படி எட்டி பார்ப்பாங்க. அப்ப அவங்களை கேட்பாங்களாம், இது என்ன தெரியுமா அப்படின்னு கேட்பாங்களாம். அப்ப அவங்க சொல்லுவாங்க, இது மரணம் அப்படிம்பாங்களாம். ஏன் மரணம் என்று சொல்கிறார்கள்? ஏற்கனவே மரணத்தை அவங்க சுவைச்சதுனால, உலகத்துல வாழும் மூத்தாயிட்டாங்களே இல்லையா, இந்த மூத்தை பார்த்ததுனால இது மரணம் அப்படின்னு சொல்லுவாங்களாம். அதே மாதிரி நரகவாசிகளே அப்படின்னு அழைப்பாங்களாம். உடனே நரகவாசிகள் அப்படியே கழுத்தை உயர்ந்தவர்களாக எட்டி பார்ப்பார்கள். இது என்ன தெரியுமா, இது மரணம் அப்படிம்பாங்களாம். சொல்லிட்டு அவர் சொல்லுவாராம், இது வந்து மரணம், இந்த மரணத்துக்கு இன்னும் மரணம் கொடுக்கப்படுகிறது. அந்த ஆட்டை அறுத்துருவாரு. அந்த ஆட்டை என்ன செய்வார்? அறுத்து அறுத்துட்டு இனி உங்களுக்கு மரணமே கிடையாது, சொர்க்கவாசிகளே இதில் நீங்கள் நிரந்தரமாக இருப்பீர்கள், நரகவாசிகளே இதில் நீங்கள் நிரந்தரமாக இருப்பீர்கள் என்று ஒரு அறிவிப்பு செய்யப்படும். இந்த அறிவிப்பு சொல்லிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வசனத்தை ஓதி காட்டுறாங்க. அதான் நமக்கு ரொம்ப பயமா இருக்குது. ரசூலுல்லாஹ் ஒரு வசனத்தை ஓதி காட்டுறாங்க. பத்தொன்பதாவது அத்தியாயத்துல முப்பத்தி ஒன்பதாவது வசனத்துல அல்லாஹ் சொல்லி சொல்லி காட்டுகின்றான். அந்த வசனத்தை ரசூலுல்லாஹ் ஓதுறாங்க. வ அந்திருஹும் யௌமல் ஹஸரதி இது குதியல் அம்ரு வஹும் ஃபீ கஃப்லத்தின் வஹும் லா யூமினூன். காரியம் முடிக்கப்படும் போது கவலைப்படும் நாள் குறித்து, காரியம் முடிக்கப்படும் பொழுது கவலைப்படும் நாள் குறித்து அவர்களை எச்சரிப்பீராக. உலகத்துல வாழும் பொழுது எப்ப டோட்டல் காரியம் முடிக்கப்பட்டுரும், அதுக்கப்புறம் ஒரு நாள் ஒண்ணு இருக்குது, மறுமை நாள், அது வந்து கவலைப்படக்கூடிய நாள். அந்த நாள் குறித்து நீங்கள் என்ன செய்யுங்க, மக்களுக்கு எச்சரிக்கை செய்யுங்கள். அவர்களை அவர்களோ கவனமின்றி இறை நம்பிக்கை கொள்ளாமலும் இருக்கிறார்கள். உலகத்துல வாழும் பொழுது அல்லாவை நம்பாமல் கவனம் இல்லாமல் அவர்கள் இருக்கிறார்கள் என்ற வசனத்தை என்ன செய்றாங்க ரசூலுல்லாஹ் இந்த இடத்துல ஓதி காட்டுறாங்க. அன்புக்குரிய சகோதரர்களே, அப்ப இந்த செய்தியிலே நம்ம என்ன பார்க்கிறோம் சொன்னா, சொர்க்கத்துக்கு என்ன இல்லை, அழிவில்லை. சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய அந்த சொர்க்கவாசிகளும் மரணக்குமாறு முடிவு செய்யப்பட மாட்டார்கள், அதில் அவர்கள் நிரந்தரமா இருப்பார்கள். இறுதியாக ஒரு செய்தி, அதாவது சொர்க்கத்துடைய அந்த நிலை எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்களேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கட்டத்துல தொழுகை நடத்துகிறார்கள். என்ன தொழுகைன்னு சொன்னா, சூரிய கிரகணம் ஏற்படுகிறது. அப்போ கிரகண தொழுகை ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க, மக்களுக்கு வந்து தொழுவிக்கிறார்கள். இந்த செய்தி புகாரியில எழுநூத்தி நாற்பத்தி எட்டாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் தொழுதுட்டு இருக்கிறாங்க, சூரிய கிரகணம் தொழுது இருக்கிறாங்க. கிரகண தொழுகை முடிஞ்ச உடனே சஹாபாக்கள் அல்லாஹ்வுடைய தூதர்ட்ட கேட்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ், நீங்க தொழுகையில் நிற்கும் பொழுது வழக்கத்துக்கு மாறாக எதையோ பிடிப்பதை போன்று முன்னாடி சென்றீர்களே, அதுக்கப்புறம் நீங்கள் பின்வாங்கி விட்டீர்கள், இந்த மாதிரி எப்பவுமே நீங்க செய்ய மாட்டீங்க, ஏன் நீங்க இப்படி செஞ்சீங்க அப்படின்ட்டு ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி காட்டுறாங்க, நான் தொழுகையில் இருக்கும் பொழுது எனக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை காட்டினான், சொர்க்கம் எனக்கு காட்டப்பட்டது. அதுல ஒரு மரம் ஒண்ணு இருந்துச்சு, அந்த மரத்துல ஒரே ஒரு கொலை ஒண்ணு காட்டப்பட்டுச்சு. அந்த பழ கொலையை நான் வந்து பிடிக்க நான் முயன்றேன், ஆனா அது என்னால முடியல. நான் பிடித்திருந்தால், அந்த கொலையை பழ கொலையை நான் எடுத்திருந்தால் உங்களுக்கு நான் தந்திருப்பேன். அந்த பழ கொலையிலிருந்து நீங்கள் சாப்பிட்டிருப்பீர்கள். எது வரைக்கும் தெரியுமா? இந்த உலகம் உள்ள வரைக்கும் அப்படிங்கிறாங்க ரசூலுல்லாஹ். இந்த உலகம் இருக்கின்ற வரைக்கும் அந்த பழ கொலையிலிருந்து நீங்கள் சாப்பிட்டிருப்பீர்கள். எடுக்க எடுக்க குறையாத ஒரு சுகம்தான் சொர்க்கம். மறுமையில ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுறாங்க, சொர்க்கத்துல ஒரு பழம் ஒரு மரம் இருக்கும், அந்த மரத்துல கூடிய பழத்தை சொர்க்கவாசி பிப்பாரு. பிச்ச உடனே உடனே அந்த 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 இடத்துல என்ன செஞ்சிடும், மீண்டும் ஒரு பழம் புதுசா வந்துடும், உடனே வந்துடும். ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுறாங்க. இது மாதிரி தான் சொர்க்கம் என்பது அழியாதது, நிரந்தரமா இருக்கக்கூடியது. அப்படிப்பட்ட சொர்க்கத்தை தான் அல்லாஹ் என்ன செய்றான், தன்னை அஞ்சியவர்களுக்காக, தன்னுடைய நல்லடியார்களுக்காக கொடுக்க இருக்கிறான். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த சொர்க்கத்தில குடும்பத்தோடு பிரவேசிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிய வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்தவனாக இந்த சிறிய உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.